படம் சூப்பராக இருக்குங்க, அமேசிங்காக இருக்குது. பார்ட் 1 விட பார்ட் 2 ரொம்பவே நல்லா இருக்கு. இதுக்கு இன்னும்
ஃபர்ஸ்ட் பார்ட்டை விட சூப்பரா இருக்கு. மியூசிக்கும் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்ட்
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு compared to second half. Second ஹாஃப்ல லாஸ்ட் 10-20 மினிட்ஸ் நல்லா போயிடுச்சு. Okay, thank you.
சூப்பராக கொண்டு போயிருக்காங்க படத்தை. அந்த கனெக்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கும் செகண்ட் பார்ட்டுக்கான கனெக்ஷன்ஸ்லாம் வேறு லெவலில் சூப்பராக கொண்டு போயிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. டைரக்ஷன் ஃபர்ஸ்ட் பார்ட் அளவுக்கு இது நல்லா இருக்குது. செகண்ட் பார்ட் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் பார்ட் சூப்பராக இருக்குது. செம வெயிட்டிங், தேர்ட் பார்ட் வெயிட்டிங்.
யா, படம் சூப்பராக இருக்குங்க, அமேசிங்காக இருக்குது. பார்ட் 1 விட பார்ட் 2 ரொம்பவே நல்லா இருக்கு. இதுக்கு இன்னும் பார்ட் 3, 4க்கெல்லாம் கூட கொடுத்துருக்காங்க, லீட் கொடுத்துருக்காங்க. It's nice, பார்க்கலாம். Must theatrical watch.
Thrilling அதோட இது கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி அப்படின்னு தான் சொன்னாங்க.
இல்லை, ரொம்ப த்ரில்லிங்காகவே இருக்குது. பார்ட் 1 விட பார்ட் 1 அந்த டைமில் வந்ததுனால ஒரு பேச்சுலர் ஃபிலிமாக அப்படி நல்லா இருந்தது. பார்ட் 2 அதை விட பயங்கரமாக இருக்குது. So it's best actually. Part 3 and part 4க்கான ஒரு லீடும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு படம். சாங்ஸ் இருக்குது, 1 2 இருக்குது. பட் ஆனால் எல்லாமே த்ரில்லிங்காக இருக்குது, எல்லாமே பயங்கரமாக இருக்குது. மியூசிக் யா ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது, ரொம்ப புதுசாகவும் இருக்குது music. Must theatrical watch it.
Actually part 1 link பண்ணி எடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு படம்.
இது டைரக்ஷன் அதே மாதிரி இருக்கா இல்லை த்ரில்லிங் எல்லாம் எப்படி இருக்கு?
ஆக்சுவலி இது வந்து த்ரில்லிங் இருக்கும் ஓரளவுக்கு தான். பட் ஆனால் வந்து படம் வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டில் எதனால் இறந்தாங்க, அந்த இறந்ததுக்கு காரணம் யார், அந்த புக்குனால என்ன நடக்குது, அதான் கதை. பார்ட் 3 இருக்குது, பார்ப்போம்.
த்ரில்லிங் இருக்குது அவ்வளோ.
இது த்ரில்லிங் இருக்கும் ஓரளவுக்கு இருக்கும். ஆக்சுவலி இந்த பார்ட் 2 ஃபுல்லாக வந்து எதை பேஸ் பண்ணினா வந்து அந்த புக்கு பேஸ் பண்ணி தான் ஃபுல்லாகவே. எதனால் வந்து அந்த புக்கு படித்தது எதனால் வந்து இவங்களுக்கு இதாகுது, அந்த கிங்டம், அந்த யார் அந்த கிங்கு என்ன பண்ணுறாங்க, அதை பேஸ் பண்ணி தான் கதை. பார்ட் 1 லிங்க் பண்ணியிருக்காங்க. பார்ட் 3ல தான் ஃபுல்லாகவே தெரியும் என்னென்னு.
நல்லா இருக்கு படம், எல்லாருமே பார்க்கலாம். ஆ, ஃபர்ஸ்ட் பார்ட்டை விட சூப்பரா இருக்கு. மியூசிக்கும் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்ட்டோட அதே மாதிரி மியூசிக் தான் இருக்கு. நல்லா இருக்கு படம். ஆ, நல்லா இருக்கு. சாங்ஸ்லாம் எதுவும் இல்லை பெருசா.
Very different horror movie, unexpected. BGM was out of the world and பயங்கர த்ரில்லிங்காக கொண்டு போயிருக்காங்க. காமெடி வந்து ரொம்ப லைட்டாக இருக்குது. But it's pure 100% horror movie to be watched.
படம் சூப்பரா இருக்கு, எல்லாரும் போய் பாருங்க. ஃபர்ஸ்ட் பார்ட், செகண்ட் பார்ட் சூப்பரா இருக்கு. தேர்ட் பார்ட்டுக்கு செம்ம எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஆ, சூப்பரா இருக்கு.
பார்ட் 3 வேறு வருதுன்னு வெயிட்டிங்கில் இருக்குது. ஆ, ஃபர்ஸ்ட் பார்ட் அளவுக்கு இல்லை, பட் செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் வேறு லெவலில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க, ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கு மேலே இருக்க ஒரு வில்லனை காட்டுறேன்ட்டு காமிச்சிருக்காங்க. இதை வந்து தேர்ட் பார்ட்டில் தான் நம்ம பார்க்க முடியும்.
எல்லாம் ஓகே தான், மற்றதெல்லாம் ஓகே தான், ஃபைன். கரெக்டு தான். இதில் வந்து ஒரு ட்விஸ்ட் என்னன்னா டபுள் ஆக்ஷன் கொடுத்துருக்காங்க. டபுள் ஆக்ஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். பெரிய ட்விஸ்ட் எதுவும் இல்லை வேறு, அவ்வளோதான். காமெடிஸ்ன்ற அளவுக்குலாம் எதுவுமே இல்லை இதில். காமெடி சென்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லை. ஜஸ்ட்டு ஒரு ஹாரர் மாதிரி எடுத்துகிட்டு போயிருக்காங்க, அவ்வளோதான். வேறு எதுவும் இருக்குது. இனிஷியல் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குது compared to second half. Second ஹாஃபில் லாஸ்ட்டு 10-20 மினிட்ஸ் நல்லா போயிடுச்சு. Okay, thank you.
நல்லா நல்லா இருந்துச்சு. என்ன படம் பேரு? டிமாண்டி காலனி படம் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, பார்க்கலாம். First part second part எடுக்கணும்னு எடுக்கல,
எடுக்கணும்னு எடுக்கலண்ணா, நல்லா இருந்துச்சுண்ணா. பாட்டு நல்லா பாட்டு வெயிட்டிங்.
மியூசிக் நல்லா தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
பார்க்கலாம் ப்ரோ.
எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் பார்ட் மாதிரி இருக்கா?
First part third part lead கொடுத்துருக்காங்க.
த்ரில்லிங்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.